தரங்கம்பாடி அடுத்த மாங்குடி கிராமத்தில் புனித சவேரியார் ஆலய 19ஆம் ஆண்டு தேர் திருவிழா. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா எடுத்துக்காட்டி சாத்தனூர் ஊராட்சி மாங்குடியில் அமைந்துள்ள புனித சவேரியார் ஆலயம் 19ஆம் ஆண்டு தேர் திருவிழா நடைபெற்றது. தரங்கம்பாடி பங்கு தந்தை அருட்திரு அருளானந்து தலைமையில் பாடத்திருப்பள்ளி நடைபெற்றது. பல்வேறு புஷ்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட புனித சவேரியார் தேர், குழந்தை இயேசு தேர், ஆரோக்கிய மாதா தேர் உள்ளிட்ட தேர்கள் மாங்குடி, எடுத்துக்கட்டி, சாத்தனூர், பூதனூர் உள்ளிட்ட முக்கிய கிராமங்களின் வீதிகளில் வழியாக பக்தர்கள் பூஜைகளுடன் திருபவனி நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை மாங்குடி கிராமவாசிகள், இறை மக்கள் செய்திருந்தனர்.
பிறகு அந்த இடத்திலே ஒரு சிற்றாலயம் ஒன்றை கட்டி அதிலே திருப்பலியும் புனித சவேரியார் சென்னையிலே நிறைவேற்றுகிறார். புனித தோமையாருடைய பக்தராகவும் புனித சவேரியார் வாழ்ந்திருக்கிறார். இந்த ஆண்டு ஒரு சிறப்பு என்னவென்றால், அழியாத இவருடைய உடல் ஒவ்வொரு 10 ஆண்டும் மேலிருந்து கீழே இறக்கி வைக்கப்படும் மக்களுடைய பார்வைக்காக. இந்த ஆண்டு நவம்பர் 21ஆம் தேதி கோவாவிலே இவருடைய உடல் எடுத்து வைக்கப்பட இருக்கிறது. மக்கள் அனைவரும் தரிசனம் செய்ய இந்த ஆண்டு இருக்கிறார்கள் என்பதையும் இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு வருடமும் இல்லை, 10 வருடத்திற்கு ஒரு முறைதான் இது நடைபெறுகிறது. இந்த ஆண்டு அவருடைய அழியா உடல் கீழே இறக்கி வைக்கப்பட்டு மக்களுடைய பார்வைக்காக நவம்பர் 21இலிருந்து ஜனவரி 5ஆம் தேதி வரை கோவாவிலே இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பாக எம்முடைய பங்கைச் சேர்ந்த மான்குடியைச் சேர்ந்த புனித சவேரியாருடைய பக்தர்கள் எல்லாம் இந்த நாளை சிறப்பு செய்கிறார்கள். புனித சவேரியாருக்கு திருநாள் எடுத்து தேர் எடுத்து புனித சவேரியார்.